அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பதினெட்டு, கண் விதுப்பு அழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தி இரண்டு. தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணராப் பைதல் உழைப்பது எவன்? தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணராப் பைதல் உழப்பது எவன்? ஆராயாமல் கண்டதும் காதல் கொண்ட கண்கள் இப்பிரிவு துன்பம் நம்மால் வந்தது என பொறுத்திருக்காமல் அழுவது ஏன்? ஆராயாமல் கண்டதும் காதல் கொண்ட கண்கள் இப்பிரிவு துன்பம் நம்மால் வந்தது என பொறுத்திருக்காமல் அழுவது ஏன்? நன்றி, வணக்கம்.